குடல் புண்ணுக்கு இதைவிட சிறந்த மருந்து எங்கு தேடினாலும் கிடைக்காது. உங்களுக்கு அல்சர் இருக்கா? நம்முடைய உடலுக்கு செரிமானம் நல்லா நடந்தாதான் முழு உடலும் ஆரோக்கியமாயிருக்கும். ஆனால் இப்போ காலநிலை, உணவு பழக்கம், வேலையின் அழுத்தம் எல்லாமே சேர்ந்து வயிற்று சம்பந்தமான பிரச்சனைகளை அதிகப்படுத்தி விட்டது. சாப்பிட்ட உடனே வீக்கம், வாயு, செரிமானம் சரியாக இல்லாமல் இருப்பது போன்றவை சேர்ந்து அல்சர் என்ற வியாதியை உருவாக்கி விடுகிறது. இதை சரி செய்ய மாத்திரை வேண்டியதில்லை. இயற்கைதான் நமக்கு கொடுத்த ஒரு அருமையான மருந்து இருக்கு. அதுதான் கிவி பழம். கிவி பழம் கண்ணுக்கே சின்னதாக தோன்றும். ஆனா இதுல மறைந்திருக்கும் ஆரோக்கிய சக்தி ரொம்ப பெரிது. இதுல நார்ச்சத்து, விட்டமின் சி, ஆக்சிஜன் ஏற்றிகள் என நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த நார்ச்சத்து தான் நம் குடலின் இயக்கத்தை ஒழுங்குபடுத்தி மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளை தடுக்கும். நாள்தோறும் கிவி சாப்பிடுறதுனால குடல் ஆரோக்கியம் சீராக இருக்கும். இது வயிற்று புடைத்தல், அடைப்பாடு போன்றவை வராம தடுக்கும். ஒரு இயற்கை சுத்திகரிப்பான் மாதிரி வேலை செய்கிறது. செரிமான பிரச்சனைகள், குறிப்பா ஐபிஎஸ் என்று சொல்லப்படும் எரிச்சல் கொண்ட குடல் நோய், இதை சமாளிக்க கிவி ஒரு சிறந்த உதவியாக இருக்குது. இது குடலில் நல்ல நொதிகளை உருவாக்கி செரிமானத்தை சிறப்பாக்கும். வயிற்று வலி, வீக்கம், அடிக்கடி மலச்சிக்கல் ஆகியவற்றையும் குறைக்கும். மேலும் இதுல இருக்கும் ஆக்சிஜனேற்றிகள் உடலிலிருந்து நச்சுப் பொருட்களை வெளியேற்றி குடல் சுவர்களை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. இன்றைய தலைமுறைக்கு மிக பெரிய தொந்தரவாக இருக்கும் அமிலத்தன்மை கூட கிவி சாப்பிடுவதால் குறையலாம். இது இயற்கையில் காரமான தன்மையுடையது. அதனால் வயிற்றில் இருக்கும் அதிக அமிலத்தை சமநிலைப்படுத்தி எரிச்சல் உணர்ச்சியையும் குறைக்கிறது. மோசமான உணவு பழக்கங்களால் வரும் இந்த அமிலம் மேலே ஏறுது என்ற பிரச்சனையிலிருந்து இது நம்மை காப்பாற்றும். கிவி விட்டமின் சியில் மிகவும் வளமானது. இது செரிமான அமைப்பை மட்டுமல்ல, உடல் நோய் எதிர்ப்பு சக்தியையும் பலப்படுத்துகிறது. இதை தினசரி உணவில் சேர்த்தால் வயிறு பிரச்சனை மட்டுமல்லாமல் தோல், முடி, ரத்தம் ஆகியவற்றின் ஆரோக்கியமும் மேம்படும். சாப்பிட்ட பிறகு உடலில் ஒரு சுறுசுறுப்பு, லேசான உணர்வு வரும். அது கிவி குடல் நலனை கூட்டும் சிக்னல் தான். கிவி சாப்பிடும் வழியும் எளிதுதான். தோலை உரித்து நேரடியாக சாப்பிடலாம், அல்லது தயிர், சாலட், ஸ்மூத்தி ஆகியவற்றோடு சேர்த்தாலும் சுவையாக இருக்கும். காலை அல்லது மதிய உணவுக்கு பிறகு ஒரு கிவி பழம் சாப்பிடுறதால உடல் நலம் நிச்சயம் மேம்படும். தினமும் ஒரு சிறிய பழம் சாப்பிட்டால் பெரிய மருந்து தேவைப்படாது என்பதற்கு கிவி பழம் ஒரு உயிர் சாட்சிதான்.